சைக்கிள் ஓட்டுமா? அக்கா வந்துட்டியா?
ஏ சிருஷ்டி, அவங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருக்காங்க, நீ என்ன ஓட்டிட்டு வர? என்ன சைக்கிள் ஓட்ட கத்துக்கலையா நீ?
இல்லையேக்கா.
நீ குரங்கு பெடல் படம் பாத்தியா இல்லையா?
நீ என்ன கூட்டு போனியா?
நீங்களும் குரங்கு பெடல் படம் பாத்தீங்களா?
நாங்க இந்த குரங்கு பெடல் படத்தை பார்த்து தான் சைக்கிள் ஓட்டே கத்துக்கிட்டோம்.
சிருஷ்டி, நீ சைக்கிள் ஏறி உட்காரு. அக்கா நான் உனக்கு எப்படி ஓட்டணும்னு சொல்லி தரேன்.
வேணாம்க்கா, எனக்கு பயமா இருக்கு, நான் கீழே விழுந்துருவேன்.
அக்கா நான் உன்னை புடிச்சுக்கிறேன், உன்னை விட மாட்டேன், என்னை நம்பி உட்காரு.
வேண்டாம்க்கா, நான் விழுந்துருவேன்.
நான் சொல்றேன்ல, உட்காரு, நான் உனக்கு சொல்லித்தரேன். நாங்க இன்னைக்கு குரங்கு பெடல்னு ஒரு படத்தை பார்த்தோம். சூப்பரா இருந்துச்சு அந்த படம். அந்த படத்தை பத்தி சொல்றதுதான் இந்த வீடியோ.
இது நம்ம சிவகார்த்திகேயன் அண்ணா ப்ரொடியூஸ் பண்ண படம் குரங்கு பெடல். இது எல்லா சின்ன பசங்களும் பார்க்கணும். பார்த்து தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க.
நீங்க 90s கிட்ஸா? அப்ப கண்டிப்பா இந்த படத்தை பார்த்தே ஆகணும். உங்களோட பழைய நினைவுகளை நீங்க திரும்பி பார்ப்பீங்க. நாங்க இந்த படத்தை எங்க பார்த்தோம்னு பாத்தீங்கன்னா அமேசான் பிரைம்ல தான் பார்த்தோம். நீங்க குரங்கு பெடல் மூவியை அமேசான் பிரைம்ல பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.